வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ் தான் தேங்காய் திரட்டிப்பால். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு ரெசிபி, அது மட்டும் இல்லை சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இது ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் டைம் கூட இது கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு அதை நல்லா மிக்சியில் வந்து எவ்வளோ பொடிசாக முடியுமோ அவ்வளோ பொடிசாக துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதோட ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து 2 ஸ்பூன் வந்து பாசி பருப்பு இருக்கு இல்லையா, மஞ்சள் கலர், அந்த பருப்பை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு அப்புறமா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஆறிட்ட பின்னாடி அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா அரைச்சிக்கோங்க. இதுக்கடுத்து நம்ம தேங்காய் துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இதுவும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் சரியாக அரைப்படலைன்னா கொஞ்சம் தண்ணி, ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக வரும். இது மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்துச்சுன்னா தாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட வேணால் அந்த ஹல்வா சூப்பராக இருக்கும். அதோட ஒரு 3/4 கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கரலாம். ஒரு கப்பு தேங்காவுக்கு 3/4 கப்பு வெல்லம் மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அதோட ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கரைச்சிக்கிறலாம். அது நல்லா கரைச்சிட்ட பின்னாடி நான் அதே ஃப்ரைங் பேனை வச்சுக்கிட்டேன். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து அதை ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம் இந்த இதை வெல்லத்தை. அதோட நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சா, அதோட இதோட சேர்த்துக்கலாம். இந்த அளவுங்க கரெக்டாக இருக்குங்க. அப்படி நம்மளுக்கு இனிப்பு கொஞ்சம் நிறையா வேணும் அப்படின்னு நினச்சின்னா ஒரு ஃபுல் கப் யூஸ் பண்ணிக்கோங்க. 3/4 கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும் இந்த இதுக்கு. இப்போ இதெல்லாமே நல்லா வந்து அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கை விடாமல். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையாக கிண்டணும். நம்ம சீக்கிரம் ஆகணும்னு சொல்லிட்டு ஹை ஃப்ளேம் வச்சுட்டோம்னா அப்புறம் அந்த ஸ்வீட் ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆகிடும். ஏன்னா அதை தீஞ்சது மாதிரி வாடை வரும், அப்புறம் சாப்பிடவே முடியாது. ஸோ நம்ம என்ன செய்யணும்னா எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ நல்லா பொறுமையாக அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதை கிண்டிக்கிட்டு இருக்க உடனே வேறு ஏதாவது வேலை வந்துச்சுன்னு சொன்னால் ஆஃப் பண்ணிட்டா போயிருங்க. ஆனால் வந்து அதை விடாமல் கிண்டிக்கிட்டு இருங்க. இது நல்லா நல்லா குக் ஆகிட்ட பின்னாடி ஒரு 3/4 பாகம் குக் ஆகிட்ட பின்னாடி ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வறுத்த அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இடியப்பத்துக்கு செய்வோம் இல்லையா, அதை வந்து இதோட நல்லா கலந்துட்டு ஒரு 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 ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு உப்பையும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா அந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதோட வந்து நம்ம கலந்து நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் அதை அந்த சைடு இருந்துட்டு பின்னாடி இந்த சைடு வந்து ஒரு சின்ன தடுக்கா பேனு, ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினா போதும். நிறைய இந்த ஸ்வீட்டுக்கு நிறைய நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அதோட ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி தான் எப்போவுமே ட்ரை கிரேப்ஸ் போடுங்க, உலர்ந்த திராட்சை போடுங்க. ஏன்னா அது சீக்கிரம் அது வந்து ஃப்ரை ஆயிரும், அதனால தான்.
இது நல்லா வதக்கி விட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம 10 15 ட்ரை கிரேப்ஸ் போட்டுக்கிறலாம். இப்போ மற்ற நிறையா ஸ்வீட்ஸுங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு நிறைய தேவைப்படும், நெய் தேவைப்படும். ஆனால் இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரிஜினலாக அந்த தேங்காய் பாலோட தேங்காய் எண்ணெய் அந்த ஸ்மெல்லே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் நெய் நிறைய அவசியப்படாது. இது மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா வந்து கிஸ்மிஸ் பழம் நல்லா உப்பி வந்துட்ட பின்னாடி நம்மளது வந்து இந்த ஹல்வா இந்த சைடு செஞ்சு வச்சுருந்தோமே அந்த சைடை வந்து எல்லாம் அதை போட்டுக்கலாம். இந்த நெய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா நல்லா திக்காகட்டும். கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆகுங்க. அப்படியே கைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து நல்லா கிண்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்வீட் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, குட்டீஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கிட்டத்தட்ட திருநெல்வேலி ஹல்வா, அந்த மஸ்கோத் ஹல்வாலாம் இருக்கும் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும்.